யாரும் இடையூறு செய்யக்கூடாது. சிவன் இதை கேட்டுக் கொஞ்சம் பதறினான். எபிசோட் எண்பத்தாறு. சிவன் தனது நண்பர்களை கூடி திட்டத்தை எதிர்த்து செயல்பட முடிவு செய்தான். நாம் முன்னால் போய் அவர்களை பிடிக்க வேண்டும் என்று அவன் கூறினான். எபிசோட் எண்பத்தேழு. அந்த இரவு சிவன் மற்றும் அவரது நண்பர்கள் இரகசியமாக நடந்து அந்த சந்தேக நபர்களின் முகத்தை நோக்கியனர். ஒரு ஒளி வீசும்போது அவர்கள் திரும்பி சிவனைக் கண்டனர். எபிசோட் எண்பத்தெட்டு. சிறிய போராட்டம் நடந்தது. சிவன் தனது திறமையால் எதிரிகளை சுற்றி பிடித்து நண்பர்களுடன் வெளியே வந்தான். நம்மை அடக்க முடியாது, அவன் கத்தினான். எபிசோட் எண்பத்தொன்பது. பின்னர் சிப் எபிசோட் தொன்னூற்றொன்று. அடுத்த சில நாட்கள் சிவன் மற்றும் நண்பர்கள் ஊரை பாதுகாக்க புதிய திட்டங்களை வகுத்தனர். அவர்கள் சுடுகாடுகள், பழைய மரங்கள் மற்றும் நிழலான இடங்களை கவனித்தனர். எபிசோட் தொன்னூற்றிரண்டு. ஒருநாள் சிவன் ஊரில் நடந்த ஒரு மர்மமான விஷயத்தை கண்டுபிடித்தான். ஒரு பழைய கோவில் அருகே சில ரகசிய குறியீடுகள் எழுத்து இருந்தது.